சிங்கம்புணரி அருகே சடையாண்டி சுவாமி கோவில் ஆடி வெள்ளி பூஜை விழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயத்தில் 18 ஜோடி மாடுகள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ள கிருங்காக்கோட்டையில் சடையாண்டி சுவாமி ஆடி வெள்ளி பூஜை விழாவினை முன்னிட்டு ஐந்தாண்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் இரு பிரிவுகளாக நடைபெற்றது. இதில் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 8 ஜோடி மாடுகளும் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் 10 ஜோடிகளும் பங்கேற்றன. பெரிய மாட்டிற்கு போட்டிக்கான எல்லையாக 8 மைல் தூரமும் சின்ன மாட்டிற்கு போட்டிக்கான எல்லையாக 6 மைல் தூரமும் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மதுரை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மாடுகள் பங்கேற்றன. ஆண்மலை சிங்கம்புணரி நெடுஞ்சாலையில் நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை சாலையில் இருபுறமும் நின்று ஏராளமான பொதுமக்கள் பார்த்து ரசித்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர் மற்றும் சாரதிகளுக்கும் ரொக்க பரிசு வழங்கப்பட்டது.
ஒரு வளைவு கவனமா இருக்கு, சாரதிகள் கவனத்திற்கு. வளைவு வருது, வளைவு வருது. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல, இரண்டல்ல, எட்டு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக வடுகப்பட்டி, வடுகப்பட்டி ரிஷி சிவா, ரிஷி சிவா.
ஆமா.
கிருங்காக்கோட்டை துரையஞ்சித் முதலாவதாக. இரண்டாவதாக தொண்டி வேல்பட்டி துரை பாண்டிச்சேரி நினைவாக விஸ்வாமித்ரா பல்லவத்து. கொஞ்சம் தயவு செஞ்சு நம்ம வண்டியெல்லாம் முன்னாடி வந்துருங்க. அண்ணே பையன் போனேன், நீ வளைவுல நீ நார்மலா போனேன். பிரதான் சினோர். மூன்றாவதாக பரவூர் மயில்சாமி மணவாக்கிப்பட்டி இனியா நாச்சியார். சிங்கம்புணரி மூர்த்தி செந்தில்குமார். கொடுத்து கொண்டிருக்கின்ற பெரியமாட்டு வண்டி பந்தயத்தில் எட்டு வண்டிகளில் தற்சமயம் முதலாவதாக வடுகப்பட்டி, வடுகப்பட்டி ரிஷி சிவா, ரிஷி சிவா.